Hi guys, welcome back to syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி மறுபடியும் வெண்டமால். நேற்று வந்து ஒரு அபாய பாக்கி இருந்துச்சு. அந்த அபாயாவை நாளைக்கு வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? அது வாங்குறதுக்கு தான் இப்போ வந்திருக்கிற. வெண்டமாலை பாருங்கள். வா, வேறு லெவலு கைஸ், வேறு லெவலு. செம்மையாக கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்பா, பயங்கரமாக இருக்குது பாருங்கள். மேலே உள்ள டிசைனுக்கு தாங்க காசு. அது போக இங்கே த்ரீ எம்எம்மில் ரெண்டு கிளாஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஆ சூப்பர் இல்லை? அதுக்கப்புறம் இங்கே கீழே பாருங்கள். பா, சரி, இப்போ நான் வந்து எங்கே போகணும் அப்படின்னாக்கா ஏஎன் டுவெண்ட்டி ஒன் நேற்று வந்தேன் இல்லையா, அந்த இதுக்கு தான் போகணும். ஆனால் நேற்று வந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா டிஃப்ரெண்ட் பிளேஸில் இருக்குது கைஸ். நான் எங்கிட்டு வந்தேன் நேற்று? ஓ, இதுக்குள்ளே கூடி வந்திருந்தேங்க. ஆ, இப்போ தான் எனக்கு புரியுது. ஆனால் நான் வந்து ஏடி இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்படி வந்திருக்கேன். இப்போ இப்படி வந்து இப்படி வந்திருக்கிறேன். ஆனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது இந்த இடத்துக்கு. ரொம்ப கன்ஃபியூஸுங்க, ரொம்ப கன்ஃபியூஸு. அவர் செக்யூரிட்டி இப்போ சொன்னார், நேராக போங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, நேராக போவோம். ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ராயல் பெட் இருக்கு பாருங்க. அதாவது பூனை, நாய் இதுகளுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த இது இருக்குதா பெட்டு, இந்த மாதிரி இதுக்கு அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. சூப்பரில் கைஸ். எங்கே கைஸ் இருக்குது ஏஎன் டுவெண்ட்டி ஒன்? கடை எதுவும் அடைச்சிருக்காங்களா? இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, அபாயா ஷாப் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைரங்க, வைர நெக்லஸ், வைர necklace. A N twenty one Riwaj, very very expense. ஐயா, எங்கேயா போ எங்கேயா போகிறது? ஒன்றுமே புரியலை. என்னங்க இது? கடைசியில் முட்டுச்சந்தில் வந்து முட்டிக்கு நிற்கிறேன். இங்கே தானங்க இருந்துச்சு அது நேற்று. கிணத்த காணாங்கிற கதையா? என்னய்யா இது, இவ்வளோ பெரிய கிணறு, கிணத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் வேறு கட்டி வச்சுருக்காங்க. பா, மேலே பாருங்க, நல்லா இருக்குது கைஸ். கைஸ் இப்போ நான் வந்து வாங்கிட்டேன் பாக்கி ஒரு அபாயா. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமாங்க? ஒரே ஒரு அபாயா வந்து ஆயிரத்தி நானூறு ரியாலாமா. எவ்வளவு? ஆயிரத்தி நானூறு ரியாலாமா. ஆயிரத்தி நானூறு இன்ட்டு இருபத்தி மூணு போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ ரேஞ்சுக்கெலாம் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது ஜஸ்ட்டு கம்மியான ப்ரைஸு. இதை விட அதிகமான ப்ரைஸ்லாம் வந்து அபாயா வந்து இங்கே வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, ஏன் எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம் ரியால் வரைக்குமே வந்து எனக்கு அபாயா இருக்குதுங்க. இருந்து இப்போ செம்மையாக இருக்குது கடல். அப்படிலாம் வந்து இங்கே வந்து அபாயா வச்சுருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த வெண்டோ மாலை வந்து டூர் ஃபுல்லாக பாருங்கள். நான் எதையுமே நான் கட் பண்ண மாட்டேன். எல்லாமே பேக் கேமராவில் தான் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எப்பயுமே வந்து ஒரே இதத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இன்றைக்கி இதை பாருங்கள். நான் வந்த இடத்தையே மறந்துட்டேங்க. எங்கே சுற்றி எங்கே வந்திருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இன்னும் கூட்டங்கள் ஆட்கள் யாருமே வரல. ஆனால் வருவாங்க. வந்துட்டு உட்காந்து காஃபி தான் இங்கே அதிகமாக காஃபி பிரேக்ஃபாஸ்ட் அவைலபிள் here அப்படின்னு போட்டுருக்காங்க பாருங்கள். Coffee tea, coffee tea, coffee tea. ஆனால் நல்லா ரிச்சாக இருக்குங்க. நம்மக்கிட்டேயும் பணம் இருந்தால் இவங்கள மாதிரி நம்மளும் வாழலாம். நம்ம வந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்குது. இதில் வந்து லெஃப்ட் எடுத்து ஸோ போகணும். இங்கே வந்து அதிகமாக வர்றது யார் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள லோக்கல் பீப்புள் தான் வந்து அதிகமாக வர்றாங்க. ஸோ இங்கே என்ன தான் இருக்குது பிரதர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த அனைத்து விதமான பொருட்களுமே இருக்கும். ஊறுகாய் கடை இது, சரிங்களா? தம்வீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த க்ரீமு அந்த மாதிரி இதுகள்லாம் வந்து இருக்குது. மெடிஷனு அந்த மாதிரி இதுகள்லாம். ஓகே, இதோடைய தோற்றத்தை பாருங்கள் எப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னு. அங்கே இருக்குது beauty box saloon, Davis hot chicken. அதிகமாக இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்டாரண்ட்டு, காஃபி ஷாப்பு, இது ரெண்டும் தான் வந்து வெண்டமாலில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு டீ காஃபி இதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கலாம் கைஸ். ஓகேங்களா? பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும், லஞ்செல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்றால் நம்மளுடைய சொத்துக்களை கொஞ்சம் பாதி எழுதி வைக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ நான் கரெக்டான என்னுடைய வழியை பார்த்து நான் போகணும். சரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் நோவா சினிமா இருக்குது. நோவா சினிமா போகிறதா இருந்தால் நோவா சினிமா போய்க்கலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நான் இங்கிட்டு தாங்க வந்தேன். எனக்கே வழியை மாற்றி விடுது பார்த்தீங்களா. நான் இருக்குது அங்கேருந்து நேராக வந்தேன், லெஃப்ட் எடுத்து வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு restaurant, the vis hot chicken. So அதில் வந்து ஹாட் சிக்கன் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஜஸ்ட் இந்த மாலை வந்து நம்ம வந்து விசிட் பண்ணுறதுக்காக வேண்டி வரலாம். இங்கே சோஃபா இதுக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியா இதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. வேணால் நம்மளும் கொஞ்சம் அப்படியே உட்காந்து பார்ப்போமா? ஆஹா கைஸ், செம்மையாக இருக்குங்க உட்காந்துல. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது, பஞ்சு மாதிரியா இருக்குங்க பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு டிரைவராக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் முதலாளியை அதாவது கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு வெயிட் பண்ணணும் அப்படின்னாக்கா பேசாமல் மேலே ஏறி வந்துடுங்க. ஆனால் நீங்கள் வந்த இடத்த ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வண்டியை வந்து எந்த இடத்துல பார்க்கிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வர்ற வழியவும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்படி போகலாமா நம்ம? நான் உங்களுக்கு உட்காந்து காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் உட்காந்து காட்டினேன். மேலே ஒவ்வொரு கிளாஸு மட்டுமே ஐநூறு கிலோ கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க இந்த vendome mall, place of vendome அப்படின்னு சொல்லிட்டு. So full A C, full air conditioner. சொன்னேன் இல்லையா, எல்லா இடத்துலையுமே காஃபி தான் இருக்குது. இதை பாருங்கள், இங்கேயும் காஃபி தான், ஃபுல்லாக காஃபி ஷாப் தான். பிளேஸ் ஆஃப் வேண்டம். உண்மையிலே வேண்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனாக்கா ஒரு லக்ஸரி மால் வேணும் கத்தாருக்குள்ள, நான் லக்ஸரி மாலுக்கு தான் நான் போவேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா இங்கே தாராளமாக நீங்கள் வரலாம். எந்த யோசனையும் எந்த சிந்தனையும் இல்லாமல் தாராளமாக வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பணம் காசு எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே நல்லா லக்ஸரியாக வாழ்ந்துட்டு லக்ஸரியாக போகலாம். சரிங்களா? லக்ஸரியாக வந்து வாழ்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். பட்டு மிடில் அப்புறம் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மால் ஒத்து வராது. நீங்கள் வேறு மாலை பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், நான் வந்த இடமும் வந்துருச்சு.
இதை வெண்டோ மாலை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் போதாது கைஸ். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இந்த எலிவேட்டர் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் சென்சார். நம்ம அங்கே போனோம் அப்படின்னாக்கா ஒர்க் ஆகும். பார்த்தீங்களா, ஒர்க் ஆகுதா? எல்லாமே கோல்டுகளை வந்து வச்சு செட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ எலிவேட்டரில் போக வேணாம், நம்ம அந்த லிஃப்ட்டில் போயிடுவோம். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க பால்மைன், பால்மைன் ஷாப் அங்கே இருக்குது பாருங்க. இப்போ நான் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சி போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம், சி சியை பி ஒன்று, பி ஒன்று போகணும். வேறு சாரி. இந்த லிஃப்ட்டுக்கு பட்டன் கூட கோல்டு கலரில் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த லிஃப்ட்டுடைய டோர் முதற்கொண்டு கோல்டு கலரில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குது. இங்கே லிஃப்ட்டு வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள் லிஃப்ட்டு. இப்போ நம்ம போகிறது பி ஒன்று, பி ஒன்னா சியான்னு தெரியல. போ என்னங்க, வா சல்லுன்னு போகுது. அண்டர் கிரவுண்டில் இறங்கிடுச்சு கேஸ். நான் வந்தது இங்கே தான் வந்தனா அப்படின்னு எனக்கே டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. அப்படிதான் வந்தேன்னு நினைக்கிறேன். எக்ஸிட்டு பி ஒன்று. ஸோ அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வரும்போது வண்டி ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூட இந்த அங்கே நிற்கிது வண்டி. சார் நான் போனது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு, நான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடு. எல்லா சைடும் ஒன்று தான். ஆனால் கன்ஃபியூஷன் ஆகாமல் நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா ஓகே. நான் அது வழியாக வந்து இந்த எலிவேட்டர் வழியாக தான் நான் போனது. ஆனால் லிஃப்ட்டுக்கும் அதுக்கும் கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. ஸோ வண்டிக்கு வந்துட்டேன்.
வந்தாச்சு, வெளியேற போகிறேன் வெளியேற போகிறேன் வெளியேற போகிறேன் வெளியேற போகிறேன். எவ்வளோ பெரிய மேடுங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ஃப்ளோரு கீழே இருக்குதுங்க. பி ஒன்றில் சி எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கொஞ்சம் கீழே வரும். பி ஒன்று அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதுக்கும் கீழே. பரவாயில்லையே, நம்ம போனது அங்கிட்ட வழியாக வந்து அந்த இதில் நம்ம வந்துட்டோமே. உண்மையில் சூப்பரில். இதில் அப்படியே மேலே பிரிட்ஜில் ஏறி வீட்டுக்கு ஓடிடலாம். இந்த பக்கத்தில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஒன்றுமே தெரியல கைஸ். இதான் வேண்டாமா, பார்க்குறதுக்கு ராஜா அரண்மனை மாதிரியா இருக்குதுல்ல, அப்படிதான் இருக்கு. ஸோ இங்கே வெண்டமாலுக்கு வர்றது அப்படின்னாக்கா அந்த ஆர்ச் இருக்கு பாருங்கள், அதுதான் சும்மா வேறு லெவலில் இருக்கு கைஸ். இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா கிராப் போர்ட் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. சீ ஃபுட்டு ரெஸ்டாரண்ட் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டு வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ரியாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. டூ ஃபிஃப்டி ரியாலுக்கு உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளாக்க கொஞ்சம் சோளம், அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் ரெண்டு நண்டு, ரெண்டு இறாலு, ரெண்டு சிங்கி, ரெண்டு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு இப்படி கலவையாக போட்டு கொஞ்சம் லெமன் ரைஸு, கொஞ்சம் சாலடு, கொஞ்சம் இந்த இதுகள்லாம் போட்டிருப்பாங்க. அதோடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாம் கடையிலேருந்து வாங்கினாலுமே வந்து ஒரு எண்பது ரியாலுக்குரிய மதிப்புகளை தான் வரும். பட் இங்கே ஒரு டேஸ்ட்டான ஒரு ஃபுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா டூ ஃபிஃப்டி ரியால் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு தனிப்பட்ட ஒரு டேஸ்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க போல். நான் இப்போ போயிட்டு உள்ளே போயிட்டு வாங்கிட்டு அப்படியே நான் வந்து வீட்டுக்கு போகணும். எங்கள் ஓனர் கரெக்டாக மூணு மணிக்கு போக செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துட்டேன் வீட்டில் இருந்து. அப்படியே உள்ளே போயிட்டு அதை பார்த்து வாங்கிட்டு வருவோம், சரிங்களா? நைஸ். இந்தா இருக்குது பாருங்கள், இதுதாங்க அந்த சாப்பாடு. உள்ளாக்க ஒரு பக்கெட்டில் வச்சு அது ஒரு விதமான ஒரு மாடலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இரநூத்தம்பது ரூபா வெளில போட்டு கையில் கொடுங்க அப்படின்ற மாதிரியா கையில் போட்டு கொடுத்துட்டானுங்க. நானும் வந்து வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகணுங்க. வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். வெக்கையா சரியான வெக்க, புழுக்கம்னாலும் புழுக்கம், அப்படி ஒரு புழுக்கமாக இருக்குது. சரி ஓகே அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டு இந்த இதை கொண்டு போய் கொடுப்போம். நம்ம வீட்டில் அதாவது கிட்டத்தட்ட வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆறாயிரம் சம்திங் கிட்ட வருது. ஆறாயிரம் ரூபா கிட்ட வருது. ஆறாயிரத்துக்கு சாப்பாடை பார்த்திங்கன்னா இதுதான் இருக்குது. இதுவே ஆறாயிரம் நம்ம ஊர்லனாக்கா எவ்வளோ மீன் வாங்கலாம், எவ்வளோ நண்டு வாங்கலாம், எவ்வளோ கனவா வாங்கலாம், எவ்வளோ சிங்கி வாங்கலாம், பார்த்துக்கோங்க கணக்கு பண்ணி. ஸோ இடத்துக்கு தகுந்தாப்புல பொருட்களுடைய மதிப்புகள் வந்து கூட குறைய இருக்குது. அதே மாதிரி தான் மனிதர்களும், மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களும் இருக்குது. அவங்க எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்த எப்படி மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் கைஸ். ஓகே.